Hey guys, this is Jakir and welcome back to Trade Insider. இன்றைக்கி நம்ம கோல்டில் ட்ரேட் பண்ண போகிறோம். ஒரு பொசிஷனல் ட்ரேடுன்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் இந்த ஸ்பெசிஃபிக் ஜோன்லேருந்து நம்ம எடுக்கலாம். இங்கே வரைக்கும் நமக்கு மேக்ஸிமம் டார்கெட் இருக்குது. அண்ட் இது ரொம்ப ஈஸியஸ்ட் ட்ரேட் ஆக்சுவலாக, சரிங்களா? இது ரொம்ப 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 ஈஸியஸ்ட் ட்ரேட். உங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னு நீங்கள் தாராளமாக எடுங்க. பட் நான் ஆல்ரெடி இந்த ஹையில் என்ட்ரி கொடுத்துட்டேன். பட் மார்க்கெட் இப்போ ரீடெஸ்ட்டுக்கு கீழே வருதுன்றதுனால இந்த ஸ்பெசிஃபிக் பிளேஸில் நான் எக்ஸிட் கொடுத்துட்டேன். அண்ட் அகெயின் மார்க்கெட் இந்த ரீஜனுக்கு வந்துச்சுன்னா, இப்போ நான் மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ல, I will mark this area again. இந்த ஸ்பெசிஃபிக் ரீஜனுக்கு மார்க்கெட் ஒன்ஸ் அகெயின் வருது அப்படின்னா நான் என்ன பண்ண போகிறேன், மறுபடியும் வித் சேம் குவான்டிட்டி அகெயின் நான் என்ட்ரி கொடுக்க போகிறேன். என்னுடைய பொசிஷன்ஸ் நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், மார்க்கெட்டில் என்னுடைய அக்கௌண்ட்டில் $314 இருக்குது. இந்த ரெண்டு பொசிஷன் அந்த ஸ்பெசிஃபிக் ஏரியாவில் நான் எக்ஸிட் பண்ணிட்டேன். பட் இப்போ மார்க்கெட் எனக்கு எக்ஸாக்டாக இந்த ரீஜனுக்கு வந்துச்சுன்னா I'm going to enter the trade once again. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் ட்ரேட் சினாரியோஸாக தான் இருக்க போகுது. இங்கே வந்துச்சுன்னா மறுபடியும் ட்ரேட் என்ட்ரி கொடுக்க போகிறோம். இங்கேருந்து மார்க்கெட்டில் மொமெண்டமாக கண்டினியூ பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியஸ்ட் கான்செப்ட். எதனால் இப்போ மார்க்கெட்டில் ஃபாலிங்கில் இருக்குது, எதனால் இப்போ நம்ம வந்து புல்லிஷ் ட்ரேட் எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டில் ஆல்ரெடி நல்ல ஃபால் வந்துருச்சு. நேற்று நடந்த ஃபால் வந்து அப்ராக்சிமேட்லி 6% ஃபால் ஆகிருக்கு. ஓகேங்களா? அந்தளவுக்கு ஒரு ஃபால் ஆகிருக்குன்னா கண்டிப்பாக திரும்ப வந்து மொமெண்டம் கண்டினியூ ஆகும். எப்போ கண்டினியூ ஆகும் மொமெண்டம்? இப்போ ஆல்ரெடி கீழே மார்க்கெட் 1 ஹவர் டைம் ஃப்ரேம்ஸில் நல்ல சஸ்டைனபிள் மார்க்கெட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்குது, தெரியுதுங்களா? 1 ஹவரில் மார்க்கெட்டில் இதுக்கு மேலே கீழே ஃபால் ஆகிறதுக்கு வால்யூம் இல்லை அப்படின்றது தெரியுது. Which means volume எடுக்கிறதுக்காக மார்க்கெட் திரும்ப மேலே போகும். இந்த ஜோன் வரைக்கும் மார்க்கெட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நான் அந்த ஜோனை மார்க் பண்ணியிருக்கேன். இந்த ஜோனுக்கு மார்க்கெட் வர வரைக்கும் நான் இந்த ட்ரேடை ஹோல்ட் பண்ண போகிறேன். ஸோ இவ்வளோ தான் சிம்பிள் கான்செப்ட் தான். வேறு எந்த ஒரு ஹிடன் ட்ரிக்கோ ஹிடன் சினாரியோஸோ கிடையாது. ரொம்ப சிம்பிள் ட்ரேடாக தான் இருக்க போகுது. பட் இந்த ட்ரேடில் நம்ம மேக்ஸிமம் ப்ராஃபிட்ஸ்க்கு புஷ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அவ்வளோதான் சினாரியோ. ரொம்ப வெயிட் பண்ண போகிறோம். வெயிட் பண்ணி இந்த ட்ரேடில் வந்து இந்த இடத்துல என்ட்ரி கொடுக்க போகிறோம். மேபி நம்ம இங்கே ப்ளேஸ் கூட பண்ணலாம். இப்போ நான் ஸ்பெசிஃபிக்கலி இந்த பிளேஸில் வந்து நான் 0.1 குவான்டிட்டி நான் இங்கே வந்து என்ன பண்ண போகிறேன்னா பை லிமிட்டில் ப்ளேஸ் பண்ண போகிறேன். சரிங்களா? அண்ட் அகெயின் நான் என்ன பண்ண போகிறேன், ஒன் செக், பை லிமிட்டில் இந்த இடத்துல நான் ப்ளேஸ் பண்ணிட்டேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் 0.1 குவான்டிட்டி எக்ஸாக்டாக சேம் பிளேஸில் இதே இடத்துல நான் ப்ளேஸ் பண்ணலான் இருக்கேன். பட் என்னென்னா நமக்கு மார்க்கெட் எய்தர் இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகும், இல்லை இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகும். கரெக்டுங்களா? ரெண்டுத்துல ஏதாவது ஒரு பிளேஸ்லேருந்து கண்டிப்பாக ரிவர்சல் கொடுத்தாகணும். அப்படி கொடுக்குதுன்னா நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகணும். பாசிபிலிட்டிஸ் மேபி ஒரு விக்லேருந்து ரிவர்ஸ் கொடுத்துரும், சிங்கிள் விக்லேருந்து ரிவர்சல் கொடுக்கும். ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் என்ட்ரி இங்கேயே இருக்கட்டும் அப்படின்றதுனால நம்ம ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். And second entry is going to be this place. இந்த இடத்துல இருந்து மார்க்கெட் மேபி ஒரு நல்ல ரிவர்சல் கொடுக்கும். மேபி இங்கே ஹிட் ஆக, ஐ மீன் இங்கே ஓப்பன் பண்ணக்கூடிய இந்த பொசிஷன்ஸ் இங்கே வரும்போது நமக்கு ரெட்டில் தான் இருக்கும், நெகட்டிவ்ல தான் இருக்கும். ஆனால் இங்கே எடுக்கிறது வந்து ஆவரேஜாக நமக்கு ஆல்மோஸ்ட் லைக் இந்த ஸ்பெசிஃபிக் பிளேஸில் நமக்கு ஆவரேஜ் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், மறுபடியும் அகெயின் 0.1 குவான்டிட்டி இதே பிளேஸில் நான் ப்ளேஸ் பண்ணுறேன்.
ஓகே, இதுவுமே பார்த்தீங்கன்னா பை லிமிட்டில் தான் ப்ளேஸ் பண்ண போகிறேன். பை லிமிட்டில் மறுபடியும் இதே ஸ்பெசிஃபிக் பிளேஸில் நான் ப்ளேஸ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போ வேறு எந்த ஒரு சினாரியோஸும் கிடையாது. இப்போ நான் வெயிட் பண்ண போகிறேன். மார்க்கெட் இந்த பொசிஷன்ஸ்க்கு வர வரைக்கும் I have to wait. Wait பண்ணி இந்த இடத்துல நான் ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறேன். அண்ட் ஒன் மோர் சினாரியோ, இப்போ மார்க்கெட் எக்ஸாக்டாக இந்த ஆர்டரை எடுத்துகிட்டு திரும்ப மேலே புஷ் பண்ணிடுச்சு அப்படின்னா we have to enter by 0.2 quantities, right? நம்ம 0.2 குவான்டிட்டி எடுக்கணும் அப்படின்றதுனால நெக்ஸ்ட்டு குவான்டிட்டி நான் எங்கே ஆட் பண்ணுவேன்னா, இன்னையோட டுடேஸ் ஹையை பிரேக் பண்ணும்போது இந்த இடத்துல மறுபடியும் வந்து 0.1 குவான்டிட்டியை அகெயின் என்ன பண்ண போகிறேன், நான் பை பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஸோ ஏதாவது இப்போது எனக்கு தேவை 0.2 குவான்டிட்டி தான். இப்போ நான் 0.3 குவான்டிட்டிஸ்க்கு நான் ஆர்டர் லிமிட்ஸ் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இப்போ என்ன நடக்கும், 3 குவான்டிட்டி நான் என்ட்ரி கொடுக்க போகிறது கிடையாது. 2 குவான்டிட்டி 2 லெக் தான் நம்ம என்ட்ரி கொடுக்க போகிறோம். இப்போ கீழே 2 லெக்கும் வந்து நமக்கு என்ட்ரி ட்ரிகர் ஆகிடுச்சுன்னா நான் மேலே ப்ளேஸ் பண்ணியிருக்கிற அந்த லெக்கை வந்து ரிமூவ் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான். கீழே இருக்கிறது ரெண்டுமே ட்ரிகர் ஆகிடுச்சுன்னா மேலே இருக்கிறத ரிமூவ் பண்ணிவிடுவேன். இப்போ கீழே ஒன்று மட்டும் ட்ரிகர் ஆகிட்டு மேலே போய்ட்டு அதுவும் ட்ரிகர் ஆகிடுச்சுன்னா அவ்வளோதான், நம்ம அதே ஹோல்ட் பண்ண போகிறோம். அவ்வளோதான் ட்ரேட் சினாரியோஸ். சரிங்களா? இப்போ பாருங்கள், ஒரு லெக் வந்து நமக்கு என்ட்ரி கொடுத்துருச்சு. You have to wait. Wait பண்ணால் தான் இந்த மார்க்கெட்டில் நம்மளால் ப்ராஃபிட் பண்ண முடியும். ஓகேங்களா? So you have to wait with all your strength. இது ரொம்ப ரொம்ப important. And one more thing, நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஃப்ரம் பேசிக்ஸ்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நீங்கள் லேர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கோர்ஸும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கோர்ஸ் பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் வெரி பேசிக்ஸ்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ஃபுல்லாக சொல்லிக் கொடுக்குறோம். அதுவும் ஃபீஸ் வந்து 100% ரீஃபண்டபிள் ஃபீஸாக நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அது எப்படி 100% ரீஃபண்டபிள் ஃபீஸ்ன்னு கேட்டிங்கன்னா, நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுவீங்கள்ல, ட்ரேட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ப்ரோக்கரேஜ் சார்ஜஸ் ஜெனரேட் ஆகும். நான் ப்ரோக்கர்ஸ் கூட சைன் அப் பண்ணியிருக்கேன். ஸோ ப்ரோக்கர்ஸ் அவங்க கூட வந்து சைன் அப் பண்ணியிருக்கிறதா, எய்தர் நீங்கள் இந்தியன் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணாலும் சரி, இல்லைனா நீங்கள் ஃபோரெக்ஸா கிரிப்டோஸ் இல்லைனா மெட்டல்ஸ் மாதிரி நீங்கள் எந்த மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணாலும் சரி, உங்களுக்கு ஜென்ரேட் ஆகக்கூடிய ப்ரோக்கரேஜ் சார்ஜஸ் மூலியமாக உங்களுக்கு ஃபீஸ் வந்து 100% ரீஃபண்ட் ஆகிடும். சரிங்களா? ஸோ இதை முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சிம்பிளாக அண்ட் ரொம்ப கிளியராக சொல்லிக் கொடுக்கறதுக்காக நான் நிறைய எஃபர்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். If you really wanted to learn this course, நீங்கள் மார்க்கெட்டை ஃபுல்லாக லேர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஆல்ரெடி லிங்க் இருக்குது. நீங்கள் அதில் போய் செக் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ ஃபீஸுன்றது எல்லாமே அங்கேயே இருக்கும். அண்ட் ப்ராசஸ் நீங்கள் இன்னும் உங்களுக்கு கிளியராக தெரியணும், எப்படி அதை ரீஃபண்ட் நான் இனிஷியேட் பண்ணுவேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ப்ராப்பராக தெரியணும்னா எனக்கு நீங்கள் டேரெக்டாக டிஎம் பண்ணுங்கள். இல்லைனா கீழேயே வந்துட்டு உங்களுக்கு லிங்க்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் அதில் பார்த்து நீங்கள் என்னை வந்து டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். There you go. Market இப்போ ஆல்ரெடி நல்லா புஷ் பண்ணிகிட்டு இருக்கு. மேலே ரொம்ப கிளியராக புஷ் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா we have to wait. திரும்பவும் சொல்கிறேன், we have to wait. So இந்த என்டையர் டே நம்ம வெயிட் பண்ணுற மாதிரியே தான் போயிடும். மேபி இந்த வீடியோ மேபி ஒரு 30 to 45 minutes நான் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக பண்ண ட்ரை பண்ணுறேன். அண்ட் கம்ப்ளீட்டாக சொல்கிறேன், இந்த வீடியோ வந்து டெஃபினட்டாக ஒரு மேசிவாக பிக்காக தான் போகும். சின்ன வீடியோ கிடையாது, பெருசாக தான் இருக்கும்.
So $375 தான் என்னுடைய அக்கௌண்ட்டில் இனிஷியல் பேலன்ஸ் இருந்துச்சு. அண்ட் இந்த ரெண்டு பொசிஷன்ஸ் நான் க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுதான் இருந்தது. பட் இப்போ ஆல்ரெடி வந்து நம்மளுடைய பொசிஷன்ஸில் இருக்கக்கூடிய ப்ராஃபிட்ஸ் கூட சேர்த்து ஈக்விட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா $390 ஆல்ரெடி மூவ் ஆகிடுச்சு. So I'm in a profit of $15 right now. $400 already reached. So 15 கிடையாது, $25 right now. And one more thing, நம்ம ஸ்டாப் லாஸை ட்ரெயில் பண்ணுற ஒரு திங் இருக்குல்ல, ஸ்டாப் லாஸ் நம்ம எப்போ ட்ரெயில் பண்ணோன்னா மார்க்கெட் ஒரு ஸ்ட்ரக்சர்ஸை பிரேக் பண்ணுற வரைக்கும் we have to wait. அது ரொம்ப important. We have to wait. Structure கிளியராக பிரேக் ஆகணும். பிரேக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஸ்டாப் லாஸை ட்ரெயில் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஒரு ரீசனபிள் மூவ்மெண்ட் கொடுத்துருச்சு அப்படின்னா அது வந்து ஸ்ட்ரக்சர் பிரேக் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ இப்போ நான் ஏன் ஸ்பெசிஃபிக்காக இந்த சினாரியோவுக்கு நான் வரேன்? ஸ்டாப் லாஸ் ட்ரெயிலிங் எல்லாருக்குமே தெரியும் தானே. ஸோ இப்போ ஏன் நான் ஸ்பெசிஃபிக்காக இந்த சினாரியோவுக்கு வரேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற கரண்ட் மார்க்கெட் கண்டிஷன் பாருங்கள். நான் இப்போ மேபி ஒரு 1 hour time ஃப்ரேமில் வைக்கிறேன். ஓகே, நீங்கள் ஸ்டாப் லாஸ் ட்ரெயில் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா மார்க்கெட் நெக்ஸ்ட் ஸ்ட்ரக்சரை பிரேக் பண்ணோன்னா இவ்வளோ ஹை போகணும், கரெக்டாக? இவ்வளோ ஹை போகிற வரைக்கும் நீங்கள் ஸ்டாப் லாஸ் ட்ரெயில் பண்ணாமே வச்சுருப்பீங்க? கண்டிப்பாக கிடையாது இல்லையா? ஸோ நீங்கள் ஸ்டாப் லாஸை ட்ரெயில் பண்ணணும். அதனால் மார்க்கெட்டில் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்துட்டு இவ்வளோ பெருசாக இருக்குது, இவ்வளோ தூரத்துக்கு ஒரு லென்த்தியான ஒரு மூமெண்ட் இருக்குது, இவ்வளோ பெரிய ஒரு இம்பேலன்ஸ் இருக்குது, ஒரு ஃபேர் வேல்யூ கேப் இருக்குது, எல்லாமே நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் இப்போ இந்த ஸ்பெசிஃபிக் ஹை பிரேக் பண்ணுற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கரண்ட் டைம் ஃப்ரேம்க்கு வாங்க. இப்போ மேபி ஒரு 5 மினிட் டைம் ஃப்ரேம் வாங்க. ப்ரீவியஸாக இருக்கிற இந்த ஹை பிரேக் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். Okay, so after this high break out நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்டாப் லாஸ் இமீடியட்டாக கொண்டு வந்து பிரேக் ஈவனில் வைக்கிறத விட இந்த ஸ்விங் லோ இருக்குல்ல, இப்போ நான் வச்சிருக்கிற கண்டிஷன் பேசிஸில் சொல்கிறேன், இந்த ஸ்விங் லோவுக்கு கொஞ்சம் கீழே தான் வைக்கணும். Because market liquidity ஸ்வீப்பிங்காக ஈஸியாக கீழே வரும். ஓகேங்களா? ஸோ ரெண்டு வாட்டி நம்ம வந்துட்டு ஸ்டாப் லாஸை ட்ரெயில் பண்ணுறதுல கொஞ்சம் லாஜிக்கலாக பண்ணுறது தான் பெட்டராக இருக்கும். Let the market move, அவ்வளோதான், ரொம்ப simple. Let the market move. அப்போ இனிஷியலாக என்னுடைய ஸ்டாப் லாஸஸ் எங்கே இருக்கணும்? ஸோ இப்போ நான் இந்த பொசிஷன் கிளிக் பண்ணி நான் ஸ்டாப் லாஸை வந்துட்டு மூவ் பண்ணுறேன். என்னோடய இனிஷியல் ஸ்டாப் லாஸ் வந்து இந்த ஸ்பெசிஃபிக் ஜோனில் தான் என்னோடய இனிஷியல் ஸ்டாப் லாஸ் இருக்கும். சரிங்களா? இது இந்த ஸ்பெசிஃபிக்காக இந்த இடத்துல தான் இனிஷியல் ஸ்டாப் லாஸ் வைக்கிறேன். அண்ட் மேபி இதுக்கும் கொஞ்சம் கீழே, இந்த விக்குக்கும் கொஞ்சம் கீழே கூட வைக்கலாம், தப்பே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டாப் லாஸை நான் இப்போ இந்த இடத்துல ப்ளேஸே பண்ணிடுறேன். Okay, initial stop loss right there. And இந்த பொசிஷனும் வந்துட்டு மேலே இருக்கிற பொசிஷன் ட்ரிகர் ஆகிடுச்சுன்னா இங்கே இருக்கிற இந்த 0.1 குவான்டிட்டி கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே நம்ம வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம். So I'm in a profit of $115, $120. ஆனால் என்னுடைய இனிஷியல் ஈக்விட்டியிலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்ஸ் எனக்கு அப்ராக்சிமேட்லி ஒரு $50 கிட்ட தான் இருக்குது. I'm seeing the sudden dip as a chance to buy again. ஆனால் நான் கண்டிஷன்ஸை மட்டும் ஃபாலோ பண்ண போகிறேன். I'm not going to enter any trade.
And there you go. இப்போ நமக்கு ரெண்டு பொசிஷனும் ட்ரிகர் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அதாவது மேலே இருக்கிற இந்த பொசிஷன் இல்லாமல் கீழே இருக்கிற செகண்ட் பொசிஷனும் நமக்கு மார்க்கெட்டில் ட்ரிகர் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மேலே இருக்கிற இந்த பொசிஷன், அதாவது மேலே எக்ஸ்ட்ரீமில் போட்டிருக்கோம்ல, அந்த பொசிஷனை நம்ம வந்து டெலீட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ நமக்கு 0.2 குவான்டிட்டிஸ் தான் நம்ம ஹோல்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணி வச்சுருந்தது. So just we will hold just 0.2 quantities. சரிங்களா? அதுக்கு மேலே நம்ம வந்து ஹோல்டிங் வேண்டாம். அண்டு இந்த பொசிஷனுக்கும் நான் ஸ்டாப் லாஸ் வந்து எங்கே வைக்கிறேன்னா, எக்ஸாக்டாக இதே பிளேஸில் வைக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ வரைக்கும் ஸ்டாப் லாஸை ரெண்டு பொசிஷனுக்குமே ஒரே பிளேஸில் தான் ஸ்டாப் லாஸ் வச்சுருக்கேன். ஒன்ஸ் எனக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆனால் அஃப்கோர்ஸ் எனக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட்டு தான். ஓகேங்களா? லாஸ்னால் லாஸ் தான், compulsory it's a loss. So now you know my break even point is approximately, இதுதான் என்னுடைய பிரேக் ஈவன் பாயிண்ட். இப்போவும் பாருங்கள். ஓகேங்களா? இதுதான் என்னுடைய break even area, 31.1 something like that. Okay, 4132 is my break even. ஓகேங்களா? ஸோ நம்ம அதில் அப்படி வச்சுக்கலாம் 4132, because slippage இருக்கும்ல. 4132 is our break even. And for the time பீயிங்க்கு நான் ஸ்டாப் லாஸஸை வந்துட்டு ரிமூவ் பண்ணலாம் தான் நினைக்கிறேன். Because நமக்கு market usually stop loss run பண்ணும். பட் இந்த பொசிஷன்ஸில் நமக்கு எப்படி ஒர்க் ஆகுன்றது இப்போ மார்க்கெட்டில் வால்யூம் பார்க்காத வரைக்கும் நமக்கு அது தெரியாது. ஸோ வால்யூம் செக் பண்ணலாமா? இப்போ வால்யூம் பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸாக்டாக இந்த ஸ்பெசிஃபிக் ரீஜன்லேருந்து கொஞ்சம் செல்லர் வந்து டாமினேட் பண்ணுற மாதிரி வால்யூம் காட்டுது. ஸோ எனக்கு வால்யூம் வந்து இங்கேருந்து க்ரீனில் மேலே புஷ் பண்ணணும். வால்யூம் பெருசாக மேலே புஷ் பண்ணுச்சுன்னா நமக்கு இந்த பொசிஷன்ஸ் ஆப்வியஸ்லி ஒரு நல்ல ப்ராஃபிட் கொடுக்கும். ஆர் எல்ஸ் டெஃபினட்டாக சொல்கிறேன், இது வந்து it's going to be losing trade. I really want to hold this trade, but இப்போ என்னால் இந்த ட்ரேடை ஹோல்ட் பண்ண முடியாது. அண்ட் நம்ம ஆல்ரெடி 100%க்கு மேலே ப்ராஃபிட்டும் எடுத்தாச்சு. சரிங்களா? ஸோ இதுக்கு மேலே இதை வந்துட்டு நம்ம கம்பல்சரி ஹோல்ட் பண்ணி இதுக்கு மேலே வந்து இல்லை பெரிய ப்ராஃபிட்ஸ் தான் வேணும் அப்படின்றத வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். ஓகே, ஸோ இப்போ நான் வந்து அப்ராக்சிமேட்லி ஒரு 350, சாரி, ஒரு 800 850க்கு மேலே வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். Because நம்மளுடைய ஸ்டார்டிங்கே வந்து 375லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். சரிங்களா? ப்ராஃபிட்ஸ் நான் பெரிய ரேஞ்சில் வச்சுருந்தாலும் இந்த ட்ரேடை வந்து இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். Because we have already made enough profits to double our capital, right? So அவ்வளோதான், நம்ம இதில் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். அண்ட் மார்க்கெட் திரும்ப இதை விட ஏதாவது நல்ல மூவ்மெண்ட் கொடுத்துச்சுன்னா நம்ம மறுபடியும் ட்ரேட் எடுத்துக்கலாம்.
And I'm closing the trade right away. So இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 375 கிட்ட நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்போம் இந்த அக்கௌண்ட்டில். மார்னிங் ஸ்டார்ட் பண்ணோம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா approximately we have $869. நம்ம மோர் தென் டபுள் வந்து நம்ம எடுத்தாச்சு. சரிங்களா? ஸோ இது ரொம்ப ஈஸியாக தான் நான் பண்ணியிருப்பேன். அண்ட் இதே மாதிரி நீங்களும் ட்ரேட் பண்ணணும்னா you have to learn. நான் திரும்பவும் சொல்கிறேன், you have to learn. நீ என்கிட்ட தான் கற்றுக்கணுன்றதை நான் சொல்லவே மாட்டேன். நீங்கள் எங்கே வேணால் கற்றுக்கலாம். ஆனால் என்ன கற்றுக்கணும், எப்படி கற்றுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும்னா you need a mentor. சரிங்களா? ஸோ நீங்கள் ஆன்லைன்லேயே கற்றுக்கலாம். ஆனால் என்னென்னா உங்களுக்கு எங்கேருந்து ஸ்ட்ரக்சராக போகணும், எந்த வேலை நீங்கள் போகணுன்றது ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் உங்களுக்கு வேணும்னா அப்போ தான் உங்களுக்கு மென்டார் தேவைப்படும். ஓகே, ஸோ ஆன்லைனில் இருக்கிற நாலேஜஸே வச்சுட்டு நீங்கள் ஒரு 1 year, 1.5 year, 2 years உங்களுக்கு டைம் எடுக்கும். You have to learn. பேஷன்ஸோடு learn பண்ணுங்கள், பொறுமையாக ட்ரேட் பண்ணுங்கள், டெஃபினட்டாக உங்களால் கற்றுக்க முடியும். அண்ட் இந்த ட்ரேட் நான் ரொம்ப ஈஸியாக இந்த ப்ராஃபிட்ஸ் எடுத்துட்டேன். அண்ட் இதே மாதிரி நீங்களுமே ட்ரேட் பண்ண முடியும். நான் ஏதோ வந்து உங்ககிட்ட சும்மா விளையாட்டுக்கெலாம் அப்படி சொல்லலை. நிஜமாவே இந்த மாதிரி நீங்கள் ட்ரேட் பண்ண முடியும். நீங்கள் ஸ்ட்ரக்சராக உங்களுடைய லாஸஸ் என்னன்றது நீங்களே பார்த்து அனலைஸ் பண்ணி உங்களால் இதை விட இன்னும் ப்ராப்பராக, இன்னும் பெட்டராக கூட ட்ரேட் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ராப்பராக அனலைஸ் பண்ணணும். அதை எப்படி அனலைஸ் பண்ணுறதுன்றது நீங்கள் தான் லேர்ன் பண்ணணும். உங்களுக்கு டைம் எடுக்கும், 1 இயர் கிட்ட கண்டிப்பாக ஆகிடும். Because நம்ம ஜஸ்ட் திங்க் அபவுட் it, ஒரு காலேஜ் படிக்கிறோனாலே வந்து takes 3 year to complete a degree, கரெக்டுங்களா? ஸோ இது லைஃப். ஸோ இது ஒரு கரியர். இது நீங்கள் ஒரே நாள்லையோ இல்லை ஒரு வாரம் 2 வாரத்துலலாம் அவ்வளோ ஈஸியாக கற்றுக்க முடியாது. நாலேஜ் கெயின் பண்ணிக்கலாம், பட் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் ஆகிறதுக்கு it will take some time. நீங்கள் அதுக்கு அலோவ் பண்ணி தான் ஆகணும். ஓகே, ஸோ டைம் அலோவ் பண்ணுங்கள், ப்ராப்பராக லேர்ன் பண்ணுங்கள். அண்ட் நான் திரும்பவும் சொல்கிறேன், நாங்கள் கோர்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம். அண்ட் ஃபீஸ் வந்துட்டு 100% ரீஃபண்டபுள் ஃபீஸ் பேசிஸில் தான் வந்து நாங்கள் கோர்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா தாராளமாக ஜாயின் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ஆன்லைன்லேயே கற்றுக்க முடியும். அண்ட் உங்களுடைய trading சைக்காலஜி மட்டும் இன்னும் பெட்டராக இருக்கணும்னா ஜஸ்ட் அப்படியே நம்மளுடைய வீடியோஸ் வாட்ச் பண்ணிக்கிட்டே trading சைக்காலஜி பற்றி நம்ம ஒரு பெரிய வீடியோவே போட்டிருப்போம். அந்த வீடியோ போய் பாருங்கள். அதில் உங்களுக்கு நிறைய நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். And that's it folks, that's it for today, and I'll see you in the next video. Bye bye.